சிறிய நீர்வாழ் மானின் பெரிய கனவு, The Little Deer's Big Dream. நம்முடன் சேர்ந்து இன்று ஒரு சிறிய நீர்வாழ் மானின் பயணத்தை அறிந்து கொள்ளலாம். அவனுடைய கனவு எப்படி அவனை முன்னேற்றம் அடையச் செய்தது என்பதை பார்ப்போம். ஒரு அழகான காடு. பறவைகள் கீச்சுகள், ஓடிவரும் நீரின் ஒலி. நீலன் என்ற சிறிய நீர்வாழ் மான் தனது குடும்பத்துடன் ஒரு அழகான காட்டில் வாழ்ந்து வந்தான். அவன் தனக்கென்று ஒரு பெரிய கனவு வைத்திருந்தான், உயர்ந்த மலைகளை பார்ப்பது. அவனுடைய நண்பர்கள் சொன்னார்கள், நீயா மலைகளைப் பார்க்க? அது கஷ்டமான வேலை. நீ நம்மைப் போலவே தள்ளாதிரு. ஆனால் நீலன் தன்னுடைய கனவை விட்டுவிடாமல் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கால்களை வலுப்படுத்த முயற்சி செய்தான். ஒரு நாள் காட்டில் பெரிய மழை பெய்தது. அந்த மழையால் ஒரு சிறிய பாலம் நொறுங்கியது. அப்பொழுது நீலன் பல நாட்கள் பயிற்சி செய்து தன் திறமையை பயன்படுத்தி ஓடிக்கொண்டு அனைத்து பசுமலைகளையும் தாண்டி செல்ல முடிந்தது. அதன் பின்பு நீலன் மலைமுகட்களைக் கண்டான். அது மிகவும் அழகாக இருந்தது. அவன் தன்னுடைய கனவுகளை அடைந்ததைக் கொண்டு பெருமையாக உணர்ந்தான். இப்போது நீலனின் கதையை கேட்டீர்கள் இல்லையா? நம்மையும் எதுவும் செய்ய முடியாது என்று யாரேனும் சொன்னால் அதை நம்ப வேண்டாம். நாம் முயற்சி செய்தால் எதையும் சாதிக்க முடியும். விளக்கம்: நீங்களும் உங்களுடைய கனவுகளை அடைய முடியும் என்று சொல்லி விடைபெறும். இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் மற்றொரு சிறப்பான கதைக்காக சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.